ஆரம்ப அரசியல் ஆரம்பித்ததே அதிமுக தான் இங்கேருந்து போனவங்கெல்லாம் தாய் வீட்டு பற்றி தப்பாக பேசுறதே தப்பு அதிமுகன்றது திமுக மாதிரி ஊழல் ஆட்சி நடத்தி குடும்ப கட்சி நடக்கலை நாங்கள் மக்களுக்காக நல்லாட்சி கொடுத்தவங்க மக்களுக்காகவே ஒரு இயக்கத்தை இந்த இயக்கம் குடும்பமாக இருந்து மக்களுக்காக செயல்படுது இந்த இயக்கத்தை பற்றி பேசுறதுக்கு திமுகவில் இருக்கிற யாருக்குமே அருகதை கிடையாது இது பிளவுபடாது போக போக இன்னும் எவ்வளோ பலமாக இருக்குது எவ்வளோ பெரிய கட்சியாக வரும் திமுகவோட கதி கலங்க வச்சு ஆட்சியை எவ்வளோ பலமாக அமைக்க போகிறோன்றது இன்னும் ரெண்டு வருஷத்தில் பார்க்க போகிறோம் அவங்க நேரம் நல்லா இருந்தால் இன்னும் ரெண்டு வருஷம் திமுக ஆட்சி ஓடும் அவங்களோட பாவங்கள் இதே மாதிரி ஏறிக்கிட்டே போனா ரெண்டு வருஷம் கூட இந்த திமுக ஆட்சி தாங்க இல்ல போலிங் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு மக்கள் வந்து பாதி பேர் வந்து இது அவங்களுக்கான தேர்தலை பார்க்கல நம்ம யாருக்கு ஓட்டு போட்டாலும் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வராதுன்றதுக்காக நிறைய பேர் வந்து சோர்ந்து போய் வெளியில வந்து ஓட்டே போடல அறுபத்தி ரெண்டு சதவீதம் தான் போலிங் ஆயிருக்கு ரொம்ப கம்மியான போலிங் மக்கள் எதிர்பார்க்கறது கூடிய சீக்கிரம் சட்டமன்ற தேர்தல் வரணும் ஆட்சி மாற்றம் வரணும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க நீங்கள் பாருங்க சட்டமன்ற தேர்தல் எப்போ வந்தாலும் போலிங்கனுமே எண்பது சதவீதமாக உயர்ந்து காட்டும் இந்த தேர்தல் பொறு பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் விட கடுமையாக உழைச்சிருக்கோம் மக்களோட எதிர்பார்ப்புகளும் மதர் மக்களோட எழுச்சியும் நல்லா இருந்தது ரிசல்ட் வெயிட் பண்ணி பார்ப்போம் சவுக்கு சங்கர் கஞ்சா கைது பண்ணிக்கலாம் அதே போல் அவர் நான் அந்த கோவை சிறையில் தான் இறந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் மெசேஜ் அதான் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போகும்போது கேஸ் நடந்துகிட்டு இருக்கு விசாரணையில் இருக்காங்க அவங்களுக்கு வந்துட்டு இப்போ கேஸ் விசாரணையில இருக்கும்போது நான் எதுவும் பதில் சொல்ல முடியாது விசாரணையில இருக்கு கண்டிப்பா அவருக்கு தேவைப்படுற ஆதரவு உண்மை இருந்தாங்க ஆதரவா நிப்போம் கஞ்சா அதிகரிக்க உங்களுக்கு தெரியாதா தமிழ்நாட்டுல இன்னைக்கு கஞ்சா எவ்ளோ வளர்ந்துருக்குன்னு அந்த கஞ்சா வழக்குல யாரு இருக்காங்கன்னு அவங்க யாருக்கு வந்து சம்பந்தப்பட்டு இருக்காங்கன்னு அப்போ நேர்மையா உண்மையா இந்த அரசாங்கம் வந்து விசாரிக்கணும் அந்த சாதிக் சாதிக் சையத் சையத் பாஷாவா சாதிக் பாஷா அந்த கஞ்சா கேஸ்ல உள்ள போனவர் யாருக்கு நெருக்கமா இருந்தாரு இன்னைக்கு வந்து அமைச்சரா இருக்கிற உதயநிதிக்கும் அவரோட குடும்பத்துக்கும் நெருக்கமா இருந்தாங்க அவங்கள ஏன் விசாரிக்கல ஏன் நூறு கிராமோ பத்து கிராமோ இருந்தது இல்ல இருந்ததா சொல்ற சவுக்கு சங்கரதா விசாரி விசாரிக்கணுமா எவ்வளவோ வந்து குஜராத்தில் பிடிச்சிருக்காங்க அவரை கையுங்காலமா பிடிச்சிருக்காங்க தமிழ்நாட்டில் கண்ணுக்கு முன்னாடி வந்து ஸ்கூல் முன்னாடி காலேஜ் முன்னாடி கோவில் வாசல் முன்னாடி எல்லாம் கஞ்சா வித்துக்கிட்டு இருக்காங்க இதுக்கெல்லாம் விசாரிக்காத போலீஸ் வந்து இந்த விஷயத்துல மட்டும் எதுக்காக அவர் நியூஸ் ஜால பேட்டி கொடுக்குறாரு எங்களுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்காரு அதனால இன்னும் கடுமையா நடவடிக்கை எடுக்கிறாங்க பார்ப்போம் உண்மைன்றது உலகத்துக்கு கண்டிப்பா தெரியும் தப்பு செஞ்சவங்க யாரா இருந்தாலும் தண்டனை கிடைக்குது சாதி சினிமா வருது இந்த ஒரு குழுவும் குழுவும் பிரிச்சுட்டாங்க எனக்கு வந்து ஜாதி பத்தியும் மதம் பத்தியும் பேசுறதுக்கு பெருசா விருப்பம் இல்லை ஏன்னா நான் புரட்சி தலைவர் அம்மா வழியில வந்தவன் சினிமா வந்துட்டு சுதந்திரமா செயல்படாது திமுக ஆட்சி காலத்துல நீங்க அதிமுக ஆட்சி காலத்துல யார் படம் ரிலீஸ் ஆகுது யாருக்கு தியேட்டர் வேணும்ன்றது அரசாங்கம் தலையிடாது ஆனா இன்னைக்கு யார் படம் எடுத்தாலும் ரெட் ஜாயின் மூவிஸ்க்கு தான் வைக்கணும் இல்ல சன் மூவிஸ்க்கு வைக்கணும் இதுதான் நிலவரம் இது உண்மை இப்ப மட்டும் இல்ல திமுக எப்ப ஆட்சிக்கு வந்தாலும் சினிமா சுதந்திரமா சுதந்திரமா இயங்காது சினிமா மட்டும் இல்ல எந்த வியாபாரமும் நிம்மதியா சுதந்திரமாவும் இயங்காது பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி